அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அனைத்து உறவு நண்பர்களே, show me the views வந்துட்டு மாஷா அல்லாஹ் ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்கு. அது ஒரு நல்ல ஒரு விஷயம். அல்ஹம்துலில்லாஹ். அஹ் அவர் ஒரு ஒரு தியாகத்தை நோக்கி நம்மட அஹ், முஸ்லீம்களோட ஒரு அடையாளத்தை உருவாக்கி இந்த ஒரு நாட்டில் ஒரு ஒரு பாரிய ஒரு அஹ், வெற்றி பெறணும்னு சொல்லி மக்கள் வெள்ளம் அவருக்கு பின்னால் தொடர்ந்து அஹ், அதுக்கடுத்து ஒரு சாதனை நிலைநாட்டக்கூடிய ஒரு மகானாண்டைக்கு உருவெடுத்து போய்க்கின்ற டைம்ல அது அனைத்துக்கும் ஆஹ் அல்லாஹ் துணையானவன். அதுக்கு அடுத்தது அனைத்துக்கும் சொந்தக்காரன் வந்துட்டு show me the view only மட்டும்தான். அந்த பேஜ் மட்டும்தான் உண்மை. அவருக்கு தான் அது அனைத்து வியூஸோ லைக்கோ கமெண்டோ எல்லாம் போய் சேரணும். இந்த மீடியாவில் உள்ள சில சில கேவலங்கட்ட நண்பர்கள், நான் பேரை சொல்ல விரும்பல, தயவு செய்து அவர பேரை நீங்க உங்களோட புள்ளைக்கு வைக்க இயலுமா? வைப்பீங்களா? இல்ல அவரை நீங்க சொந்தக்காரனாக்கி உங்களோட குடும்பத்துல ஒரு ஆளை ஏற்றுக்கொள்ள இயலுமா? இல்ல அவர் கடன் தனிசு ஏதாவது பட்டா நீங்க அதை பொறுப்பு நின்று நீங்க அதை அஹ், நிலைநாட்டுவீங்களா? அவரை குடும்பத்துல ஒரு கஷ்ட நஷ்டத்தை உங்களால ஏற்றுக்கொள்ள முடியுமா? இயலாது தானே. இதை எதுவுமே செய்யலாது. பாரிய ஒரு ஆஹ், கஷ்டத்துல இருந்துதான் இப்படி ஒரு சாதனையை அந்த பொடியன் நிலைநாட்ட இன்ஷா அல்லாஹ் அந்த உருவெடுத்துட்டு அவர் போயிட்டு இருக்காரு. தயவு செய்து அவரை யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி அவருக்கு லைக் கொடுத்து அவருக்கு வியூஸை கொடுத்து ஏதோ ஒரு வருமானம் வந்தாலும் அல்ஹம்துலில்லாஹ் அது அவருக்கு போய் சேரட்டும். ஃபேஸ்புக்லையும் அப்படி ஒரு நிலைமையை உருவாகட்டும், டிக்டாக்லையும் அப்படி ஒரு நிலைமை வந்தால் உருவாகட்டும். இது எல்லாத்தையும் நீங்க ஒன்றும் செய்ய விடாம அவரோட வியூஸ் வந்துட்டு அவரோட சொந்த பேஜில் போட்டா ஒரு ஆயிரம் பேர் முந்நூறு நானூறு பேர் தான் பாக்குறீங்க. ஆனா அந்த பேருவல நண்பன் அங்க இங்க இப்படி எல்லாம் போட்ட உடனே கிட்டத்தட்ட அதுல ஒரு பதினெட்டாயிரம் இருபதாயிரம் ஐம்பதாயிரம் ஒரு லட்சம் எல்லாம் வியூஸ் போகுது. இது உங்களுக்கு தயவு செய்து கேவலமா விளங்கல. அவரோட வீடியோ எடுத்து நீங்க உங்களோட பேஜ்ல போட்டு உங்களோட மார் தட்டி நீங்க சொல்லலுமா எங்கேயாவது எந்த பேஜ் இப்படி ஒரு நிலைமையில இருக்கி இத்தனை ஃபாலோவர்ஸ் லைக்கர்ஸ் இருக்கின்று? தயவு செய்து நீங்க அந்த பேஜை பிளாக் பண்ணிட்டு அஹ், நீங்க ஃபாலோ பண்ண அனைத்து நண்பர்களும் உண்மையான நண்பராக இருந்தா, அவரோட உண்மையான இரக்கம் கொண்டவராக இருந்தா, அவருக்கு உண்மையில ஏதாவது உதவி செய்யணும்டா சகல விதமான பேஜையும் நீங்க அன்ஃபாலோ பண்ணிட்டு
ஷோ மீ the வியூவை மட்டும் ஃபாலோ பண்ணி லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி அதுக்கு வியூஸை கொடுத்து நல்ல முறையில் இதில் ஒரு வருமானம் வந்தால் அந்த பிள்ளைக்கு போய் சேரக்கூடிய பாக்கியத்துக்கு எல்லாரும் ஹெல்ப் பண்ணுங்க, உதவி செய்யுங்க. எல்லோருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும்.